Namma Ooru Adanai YouTube channel எனது சொந்த பாடல் என்று வெளியாகியுள்ளது. குறை நிறைகளை மக்களாகிய நீங்கள் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம். உங்கள் ஆடானை மகா.
அத்திப்பூ செம்பருத்தி ஆவாரம் முல்லை பூ செவந்தி பூ தாழம்பூ மல்லிகை பூ தாழம்பூ சங்குப்பூ முத்துலிங்கம் பூ தும்பை பூ அன்பு சிரிப்பு பூக்களின் அழகும் இணைந்து மலரட்டும். அத்திப்பூ செம்பருத்தி ஆவாரம் முல்லைப்பூ மணம் பரவும் தாங்கரம் செவ்வந்தி சிரிப்பில் தழுவும் உலகம் தாழம்பூ மலர்ச்சி தந்த செண்பகம். மல்லிகை தூரமின்றி வாசிப்பது தாழம்பூ சேரும் சங்குப்பூ மணம் முத்துலிங்கம் முத்தமாய் பொழிகிறது தும்பை பூவிழிகளின் அன்பு குரல் அன்பு சிரிப்பு இதழ்களில் பூக்கும் உலகின் மீதெழும் மன சுகமாய் பூக்களின் மொழியில் நம் மனம் பேசும் அழகான வாழ்வு மலர வேண்டும் என்றும். அத்திப்பூ செம்பருத்தி ஆவாரம் பூமுல்லை பூ சேவந்தி பூ தாழம்பூ மல்லிகை பூ தாழம்பூ சங்குப்பூ முத்துலிங்கம் பூ தும்பைப்பூ அன்பு சிரிப்பு பூக்களின் அழகும் இணைந்து மலரட்டும்.
அத்திப்பூ செம்பருத்தி ஆவாரம் முல்லைப்பூ மணம் பரவும் தாங்கரம் செவ்வந்தி சிரிப்பில் தழுவும் உலகம் தாழம் பூ மலர்ச்சி தந்த செண்பகம்.
மல்லிகை தூரமின்றி வாசிப்பது தாழம்பூ சேரும் சங்கு பூமணம் முத்துலிங்கம் முத்தமாய் பொலிகிறது தும்பை பூவிழிகளின் அன்பு குரல்.
அன்பு சிரிப்பு இதழ்களில் பூக்கும்
உலகின் மீதெழும் மனசுகமாய்.
பூக்களின் மொழியில் நம் மனம் பேசும் அழகான வாழ்வு மலர வேண்டும் என்றும்.